ஒரு 10 லட்சம் ரூபாய் விலை மதிப்புடைய ஒரு இடத்த 30 லட்சம் கொடுத்து வாங்குறாரு. அப்போ இவங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் பாருங்கள். அவங்களோட ஆணித்தரமான நம்பிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 19751 19751 அப்படிங்கிற இந்த எண்கள் எனக்குள்ளே இருந்த தடையை உடச்சிருச்சு. செகண்ட், நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்க பிரபஞ்சத்தோட இணையக்கூடிய எண்கள், பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் டைரெக்டாக கேளுங்க. ஏன்னா இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே தான் 27 நட்சத்திரங்கள், இந்த 9 கிரகங்கள், நீங்கள், நான், சாரு, கேமராமேனு, இந்த ஸ்டூடியோ எல்லாமே இருக்குது. அப்போ இவங்களெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து டைரெக்டாக நம்ம வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம போய் நம்மளோட கோரிக்கை வைக்கும்போது 100% சக்ஸஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அடிக்கடி சொல்லுவேன். அதை அப்படியே பிடிச்சிட்டு அந்த 741 டெய்லி எழுதுறது, 54 டைம்ஸ் எழுதுறது, சாண்டிங் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவங்க ஃபாலோ பண்ணும்போது இந்த நல்ல ஒரு ரேட்டுக்கு அவங்களோட நிலத்தை சேல் பண்ணிவிட்டு அவங்களுக்கு இருந்த கடனை முழுமையாக அடைச்சிட்டாங்க.